நீ ஒரு தேன்ராட்டில் பார்க்குற, தேன்கூட்டில் பார்க்குற தேனை அது சேமிக்க 5 லட்சத்திற்கு மேற்பட்ட பூக்களை போய் நுகர்ந்து கொண்டு வருது. பூக்கள் இருந்து தேனை எடுத்துட்டு வருது. நீ ஒரே டாப்புன்னு சாப்பிட்டு போயிட்டு இருக்க. அதை நம்முடைய தாத்தா ஜேசி குமரப்பா எழுதுனது சேவை பொருளாதாரம்ங்கிறாரு. அவனுடைய சேமிப்பை அவன் அவனுக்காகத்தான் சேமிக்கிறான். அவனுடைய தன்னலத்தில் அவனுடைய உணவுக்கு சேமித்தலில் பொது சேவை இருக்கு, சேவை இருக்கு. அது பலருக்கு பயன்படுது. அதனால் அது சேவை பொருளாதாரம்ங்கிறது. அந்த தேனி ஒரு பூ, வெண்டைக்காய், சொரக்காய், பூசணிக்காய், பீக்கங்காய், மிளகாய் எல்லாம் பூத்துருச்சு. அந்த பூக்களில் போய் மாங்காய் பூத்துருச்சு, மாமரம் பூத்துருச்சு, பலாமரம் பூத்துருச்சு. அந்த பூக்களில் போய் வண்ணத்து பூச்சி, வண்டு, இந்த தேனீக்கள் போய் தேனை குடிக்கணும். அதுக்கு போகுது. அதுக்கு தெரியாது நாம் மகரந்த சேர்க்கையை கடத்துறோம்னு. அது போய் தேனை உண்ண போகும்போது ரெக்கையில மூக்குல மகரந்தத்தை ஒட்டிக்கிறது. அங்கிருந்து போய் இன்னொரு பூவை ஒட்டுது. இங்க ஒட்டுன மகரந்தத்தை இங்க கடத்திடுது, அங்க ஒட்டுன மகரந்தத்தை இந்த பூவை கடத்திடுது. இப்படியே தன்னையும் அறியாமல் பலாயிரக்கணக்கான பூக்களில் இந்த உடலில் ஒட்டிய மகரந்தத்தை கடத்தி கடத்தி போகுது. இந்த மகரந்த கடத்தலில் தான் அந்த பூக்கள் சூழ் கொள்ளுது, கரு கொள்ளுது. அப்போதான் பூ, அந்த பூ காயாகுது, கனியாகுது, உனக்கு பலனாகுது. இந்த வண்ணத்து பூச்சி செத்துருச்சுன்னு நினைக்கிற, செத்துருச்சு. இப்ப எப்படி தெரியுமா? பல்லாயிரக்கணக்கான கூலி ஆட்களை விட்டு இந்த பூவையும் இந்த பூவையும் ஒட்டிக்கிட்டு இருக்கான், இந்த பூவை இந்த பூவையும் ஒட்டிக்கிட்டு இருக்கான். ஏன் மகரந்தத்தை கடத்துறான்? ஏன் வண்ணத்து பூச்சி இல்ல, தேனீக்கள் இல்லை, ஏன் செத்தது? உன் கருமம். பட்டம்பாஸ் 20 20 பொட்டாசியம் 60ன்னு போட்டு வேர்ல நஞ்ச போட்ட, அப்புறம் பூச்சிக்கொல்லின்னு போட்ட, பூச்சிக்கொல்லின்னு மருந்து அடிச்ச. பூச்சினா பூச்சி மட்டும் சாகுதா? பூச்சி ஏன் கொல்ற? உன்னால் மகரந்த சேர்க்கையை ஏற்படுத்த முடியுமா? உருவாக்க முடியுமா? முடியாது. அதை செய்கிற அரிய பணியை செய்கிற இயற்கையின் அருங்கொடை பூச்சி வண்டுகள். நான் எங்க அப்பாட்ட கேட்டேன், இந்த பூச்சி கொல்லி பூச்சி எப்பா பண்ணணும்? ஒரு பூச்சியை தேர்ந்தெடுது, ஒரு பூச்சி பட்டு முட்டுருது, அதை ஏன் கொல்லணும்?